ஓம் நம சிவாய. அதை கேட்ட தேவர்கள் மிகவும் துயருற்று தலைவணங்கி, பரமாத்மாவே, எங்களுக்கு வேறு வழி இல்லை. நாங்கள் என்ன செய்வோம்? அவ்வசுரர்கள் இருப்பதால் எங்கள் தருமங்கள் விருத்தி அடையவில்லை. ஒன்று, அவர்கள் வாழ வேண்டுமென்று எங்களை அகால பிரளயம் செய்துவிடுங்கள், அல்லது அவர்களையாவது நாங்கள் வென்றிட வழி சொல்லுங்கள் என்று மிக பக்தி ஸ்ரத்தையோடு வேண்டினார்கள். திருமாலோ தீவிரமாக யோசித்துவிட்டு, தேவர்களே, யசு சுதாரியத்தால் சிவபெருமானை பூஜித்தால் உங்கள் இஷ்ட சித்திகள் கைகூடுமாதலின் நீங்களும் யாகங்கள் செய்தால் திரிபுரங்கள் நாசமாகும் என்று சொன்னார். தேவர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்து மனதிடமும் தெம்பும் பெற்றார்கள். அப்போது திருமால் மேலும் சொல்லலானார். திரிபுர அசுரர்கள் மூவரும் மந்திர மகிமையாலேயே இறக்க வேண்டும். ஆதலால் அதற்கு சிவனாரின் தயவு வேண்டும். அது இல்லாமல் அவ்வசுரர்களை வதம் செய்ய நானோ பிரம்மனோ தைத்தியர்களாவோ சக்தியற்றவர்களாகி விடுவோம். சிவபெருமானே அவரவர் இஷ்ட சித்திகளை நிறைவேற்றுபவர். தேவர்கள் கூட அவரை பூஜித்ததால் தான் வல்லமைகளை பெற்றனர். அவ்வளவு ஏன், பிரம்மனும் சரி நானும் சரி, சிவபெருமானை பூஜித்ததால் தான் படைக்கும் ஆற்றலை பிரம்மனும் காக்கும் ஆற்றலை நானும் பெற்றோம். ஆகையால் நீங்கள் சிவலிங்கத்தை அர்ச்சனை செய்யுங்கள் என்று கூறி அவர்களுக்கு சிவமூல மந்திரத்தையும் உபதேசித்து கந்த புஷ்ப தூபதீப நைவேத்தியங்களால் லக்ஷலிங்கார்ச்சனை செய்வித்தார். அப்பூஜையின் முடிவில் கோரப்பல், சூலம், வேல், கதை, பானம், எரிகல் ஆகிய ஆயுதங்களை ஏந்தி காலாக்னி ருத்ரன் போலவும் பிரளயகால சூரியன் போலவும் காந்திமிக்க பற்பல பூதங்கள் தோன்றி தேவர்களை வணங்கி எதிர் நின்றன. விஷ்ணுமூர்த்தி அப்பூதங்களை நோக்கி, நீங்கள் முப்புறங்களையும் கொளுத்தி இடித்து பொடி சூரணமாக்கி செல்லுங்கள் என்று பணித்தார். ஆனாலும் அவர் மனம் சலனமுற்றது. அவர் சிவபெருமானை தனியே துதித்து நமஸ்கரித்து, நான் இவர்களிடம் இப்படி ஏன் கட்டளையிட்டேன்? அசுர திரிபுராதிகளிடம் புண்ணியமும் தர்மமும் பூரணமாய் விளங்கும் போது அவர்களை சங்கரிக்க கூடுமோ? இப்பொழுதோ அவ்வசுரர்கள் ஒருவராலும் சாகா வரம் பெற்றிருக்கிறார்களே. பாவிகளாயினும் சிவார்ச்சனை செய்தால் தாமரை இலையில் தண்ணீர் சேராதது போல் அவர்களை விட்டு பாவங்கள் விலகுமாதலால் என்ன செய்வது என்று யோசிக்கலானார்.
திரிபுராதிகள் சிவபூஜையை மறக்க நமது மாய சக்தியால் ஏதாவது செய்ய வேண்டும். வேத தர்மங்களும் சிவபூஜையும் தூய நடத்தையும் உள்ளவரையிலும் அவ்வசுரர்கள் அழிய மாட்டார்கள். அதற்குள்ள உபாயத்தை சிந்திக்க வேண்டும் என்று மாயோன் நினைத்து தேவர்களை விடை கொடுத்து அனுப்பிவிட்டு ஏகாந்தமாகி ரகசிய சிந்தனையில் மூழ்கினார். ஓம் நம சிவாய.